மயிலாடுதுறை அருகே செம்பனார்கோவில் காவல் சரகம் கஞ்சாநகரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் கார்த்திக், வயது 31. இவர் கடந்த 2022ஆம் ஆண்டு 15 வயதான மாணவியிடம் சில்மிசம் செய்துள்ளார். இது குறித்து மாணவியின் பெற்றோர் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். புகாரின் பேரில் போலீசார் போக்சோ வழக்கு பதிந்து கார்த்திக்கை கைது செய்தனர். இந்த வழக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. விசாரணைக்கு வந்த வழக்கில் அரசு தரப்பில் வழக்கறிஞர் ராமசேயோன் ஆஜராகி வாதாடினார். பள்ளி மாணவியிடம் சில்மிசம் செய்த கார்த்திக்கு 8 ஆண்டுகள் சிறை தண்டனையும் ரூபாய் 2000 அபராதம் விதித்து மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி தீர்ப்பு வழங்கியுள்ளார்.
ஆமாம் சார்.